கதிர் ராஜி ஜோடி யாருக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும்? இந்த வீடியோக்கு லைக் போட்டு தெரிவிங்க. அடுத்தடுத்து என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு ரிவ்யூ அண்ட் ப்ரெடிக்ஷன் வாங்க பார்க்கலாம். சீக்கிரமே கதிர் ராஜி கிட்ட காதலை வெளிப்படுத்தினா ரொம்பவே சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. ராஜியை வீட்டுக்கு அழைச்சிட்டு போகலான்னு சொல்லிட்டு வந்த ராஜியோட அம்மா அப்பாவுக்கு பெரிய ஏமாற்றம் தான். ஏன்னா ராஜி வரலேன்னு சொல்லிடுறாங்க. இனி இதுதான் என்னோட வீடு, என்னதான் இருந்தாலும் கதிர் என் கழுத்தில் தாலி கட்டுட்டான், நாங்கள் வந்து ரிஜிஸ்டரும் பண்ணிட்டோம் மேரேஜை, நான் வீட்டுக்கு வரல அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. ராஜியோட அம்மா ராஜி கிட்ட எவ்வளவோ பேசி பார்க்குறாங்க. வா ராஜி, உனக்கு பிடிக்காத வாழ்க்கையை நீ எதுக்காக வாழணும்னு சொல்லிட்டு நினைக்கிற, நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கிறேன்னு சொல்லிட்டு எங்களுக்கு நல்லாவே தெரியும். அரிசி எப்படி ஒரு நல்ல முடிவு எடுத்துகிட்டு போனால் அரிசி மாதிரி தான் ஓ வாழ்க்கையும், நீ எதுக்காகவும் பயப்படாத, வா வா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கூப்பிட்றாங்க. உடனே ராஜி இருந்துக்கிட்டு இந்த மாதிரி அரிசி வாழ்க்கையும் என் வாழ்க்கையும் கம்பேர் பண்ணி நீங்கள் வந்து பேசாதீங்கம்மா, ஏன்னா அன்னை பண்ணது பெரிய துரோகம், அந்த குடும்பத்தை பழி வாங்கணும் அவமானப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அரசியை கடத்திட்டு போயிட்டு அரசி வாழ்க்கையவே அவன் கெடுத்துட்டான். அதனால தான் அரசி தாங்களத்துலேயும் தாலி கட்டிட்டு அவனை பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீட்டில் வந்து இருந்திருக்கிறா. அவள் வாழ்க்கையும் என் வாழ்க்கையும் ஒன்றும் கிடையாது. ஏன்னா அவளுக்கு கல்யாணமே ஆகலை, அவன் பண்ண வேலைக்கு பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அரிசி அப்படி பண்ணா. ஆனால் நான் வேற ஒருத்தங்கிட்ட ஏமாந்து நின்ன போதும் எதை பற்றியுமே யோசிக்காமல் கதிர் என் கழுத்தில் வந்து தாலி கட்டினாரு. நான் எப்படி உதறி தள்ளிட்டு வர முடியும்? முன்னாடி வந்து எனக்கு கதிரை சுத்தமாக பிடிக்காம தான் இருந்தது, எனக்கும் அவருக்கும் சுத்தமாக ஆகாது. ஆனால் இப்போல்லாம் எல்லாமே மாறிடுச்சு. எனக்காக கதிர் எவ்வளோ பண்ணுறாரு, கதிர் வந்து என்னை நல்லாவே பார்த்துக்கிறாரு, கதிர் மட்டும் இல்லை இங்கே இருக்கிற எல்லா பேருமே என்னை வந்து ரொம்பவே நல்லா பார்த்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜி இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. உடனே ராஜியோட அம்மா இருந்துக்கிட்டு அப்போது உனக்கு வந்து இத்தனை வருஷமாக வளர்த்த நாங்களாம் முக்கியம் இல்லை, முக்கியம் இல்லாமல் போயிட்டோமா, அப்போது நாங்கள் வேணான்னு சொல்லிட்டு நீ முடிவு பண்ணிட்டியா, இவ்வளோ தூரம் அப்பாவும் நானும் வந்து கூப்பிட்டு இருக்கிறோம், இப்படி பேசிகிட்டு இருக்கிறே ராஜி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நம்ம ராஜி இருந்துக்கிட்டு இல்லைம்மா என்னால் வர முடியாது, நீங்கள் என்ன தான் சொன்னாலும் என்னால் இங்கேருந்து வர முடியாது, நீங்கள்லாம் எனக்கு வேணும்னு சொல்லிட்டு இப்போ வரைக்குமே நான் ஆசைப்பட்றேன், நீங்கள் வந்து கூப் கூப்பிடும்போது கூட என்னை ஏற்றுக்கிட்டீங்க, என்னை மட்டும் இல்லை அத்தை மாமா குடும்பத்தையுமே ஏற்றுக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் ரொம்பவே சந்தோஷத்தோடு வந்தேன். ஆனால் நீங்கள் என்னை இங்கேருந்து கூட்டிகிட்டு போவீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியாது, நீங்கள் சொன்னதுமே எனக்கு ரொம்பவே கஷ்டமாயிடுச்சு, என்னோடய முடிவு இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு ராஜி ரொம்பவே தெளிவாக வந்து சொல்லிடுறாங்க. உடனே முத்துவேல் இருந்துக்கிட்டு இதுக்கப்புறம் எதுக்கு இங்கே நின்று பேசிகிட்டு இருக்கிற, வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவத்தோட வந்து கிளம்பிடுறாங்க. ராஜி எடுத்த முடிவை நினச்சி எல்லாருமே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. எல்லாரை விடையும் கதிர் தான் பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. ஸ்டார்டிங்கில் கதிர்கிட்ட தான் வந்து நம்ம ராஜி இந்த விஷயத்த சொல்கிறாங்க, அவரோட ஒப்பீனியன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறதுக்காக. ஆனால் ரா நம்ம கதிர் இருந்துக்கிட்டு ராஜி ராஜிக்கிட்ட இந்த மாதிரி நீ என்ன வேணாலும் முடிவெடுத்துக்கோ, உன் இஷ்டம்தான் அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. ஆனாலுமே வருத்தப்படுறாரு, ராஜி ஒரு வேளை போயிடுவாளோ அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தான் ராஜி வந்து இந்த மாதிரிலாம் பேசினதுக்கப்புறம் கதிருக்கு அப்படியே சந்தோஷம் தாங்க முடியலை, துள்ளி குதிச்சுட்டு இருக்கிறார் ரூமில். இங்கே நம்ம ராஜி வந்து ரூம்குள்ளே போகிறாங்க. கதிர் ரொம்பவே சந்தோஷமாக இருக்கிறத பார்த்துட்டு என்னை இங்கேருந்து துரத்தி விட்டுட்டு சந்தோஷமாக இருக்கலாம்னு சொல்லிட்டு பார்த்தீங்க, நடக்கவே நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நம்ம கதிரை முறைச்ச மணி பார்த்தீங்கன்னா நினச்சிட்டு இருக்கிறாங்க. நம்ம கதிருமே பார்த்தீங்கன்னா மனசுக்குள்ளே ராஜியை பற்றி நினச்சிட்டு இருக்கிறாங்க. ராஜி நீ என்னை விட்டு போய் போயிடுவ அப்படின்னு சொல்லிட்டு நானே பயந்துட்டேன் தெரியுமா, என் மேலே இவ்வளோ பாசம் வச்சுருக்கிற, நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன், இதுக்கு முன்னாடியும் எனக்கு தெரியும், அப்போ இப்போ வந்து நீ எப் எப்போ என்னை விட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்தியோ, உன் அம்மா அப்பாவே வானாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட எனக்காக நீ முடிவெடுத்திருக்கிற, அவங்க கூப்பிட்டுமே போகலை, அவங்க மேலே உனக்கு எவ்வளோ பாசம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே தெரியும், அவங்கள விட நீ இப்போ என் மேலே பாசம் வச்சுருக்கிற போல், உன்னை நான் எப்போதுமே நல்லா பார்த்துக்குவேன், உன்னோட கனவை உன்னோட லட்சியத்தை நான் நிறைவேற்றுவேன், கண்டிப்பாக உன் கூட தான் எனக்கு வாழ்க்கை அப்படின்னு வந்து நம்ம கதிருமே வந்து மனசுக்குள்ளேயே வந்து நினச்சிட்ருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே கோமதி இருந்துக்கிட்டு ராஜியை வந்து கூப்பிட்றாங்க. ராஜியுமே போயிட்டு கோமதி கிட்ட வந்து பேசுகிறாங்க, என்னத்தை கூப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு. எப்படி ராஜி என்னால் கொஞ்சம் கூட நம்ப முடியலை, நீ இவ்வளோ பெரிய முடிவெடுப்ப அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே எமோஷ்னல் ஆகிட்டு கோமதி வந்து நம்ம ராஜியை கட்டி பிடிச்சி அழ அழறாங்க. என்னதான் இருந்தாலும் உனக்கு ரொம்பவே கஷ்டமாக தானே இருக்கும் ராஜி, எங்களால் நீ உன்னோட அம்மா அப்பாவை கூட வந்து தூக்கி போட்டையே அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே ராஜி இருந்துக்கிட்டு எனக்கு எதுக்காகத்தான் கஷ்டமாக இருக்க போகுது, அம்மா அப்பா இடத்துல நீங்கள் நீங்களும் மாமாவும் இருக்கிறீங்களே, நான் ரொம்பவே சந்தோஷமாக தான் இருக்கிறேன், என்னையும் கதிரையும் ஒரு நாள் கண்டிப்பாக அம்மா அப்பா வந்து ஏற்றுக்குவாங்க, எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. கண்டிப்பாக வந்து நடக்கும் ராஜி, உன் நல்ல மனசுக்கு. அண்ணா வந்து இப்போ வரைக்குமே நான் பண்ண ஒரு தப்புக்கு என் மேலே கோவமாக இருக்கிறாங்க, எனக்கு அண்ணனை அவ்வளோ பிடிக்கும் தெரியுமா, முத்துவேல் அண்ணனா எனக்கு உசுறு, அவர் வந்து இப்போ வரைக்குமே என்னை வந்து மன்னிக்கவே இல்லை, ஆனால் ஓ விஷயத்தில் அப்படி இல்லை, நீ தப்பு பண்ணேன்னு தெரிஞ்சுமே இப்போது உன்னை வீடு வரைக்குமே வந்து கூப்பிட வந்துட்டாங்க, நீ போயிருந்துருக்கலாமா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அத்தை என்ன என்னை போக சொல்கிறீங்களா, அப்போது நான் போனால் நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்களா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. கஷ்டமாக தான் இருக்கும், ஆனால் என் அண்ணன் பாரு எப்படி போச்சு, என் அண்ணன் ரொம்பவே மனசுடைஞ்சு போயிருக்கும் உன்னோட முடிவை கேட்டு, எனக்கே அண்ணன் முகத்தை கூட பார்க்க ரொம்பவே கஷ்டமாயிடுச்சு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அத்தை அதை பற்றிலாம் யோசிக்காதீங்க சரிங்களா, கண்டிப்பாக அப்பாவோட மனசு என் விஷயத்துலையும் உங்கள் விஷயத்துலையும் மாறும், நம்ம ரெண்டு குடும்பமும் கண்டிப்பாக ஒன்று சேரும், நான் இங்கே போயிட்டா யார் ரெண்டு குடும்பத்தையும் ஒன்று சேர்த்து வைப்பா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உண்மையாகவே ராஜி என் அண்ணன் வந்து ஒரு நல்ல பொண்ணை தான் வந்து பெ நல்லபடியாக வளர்த்துருக்குறாரு. உன்னை பார்க்குறதுக்கே எனக்கு ரொம்பவே வந்து பெ பெருமையாக இருக்கிறது ராஜி அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அத்தை போதும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மீனா இருந்துக்கிட்டு ஒரு பக்கம் இது பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. மீனா வந்து ராஜியை கட்டி பிடிச்சி அவங்களுமே பார்த்தீங்கன்னா எமோஷ்னலாக வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. உண்மையாகவே ராஜி நீ என்னை விட்டு போயிடுவேன்னு சொல்லிட்டு நானே பயந்துட்டேன் தெரியுமா? அக்கா என்னக்கா எப்படிக்கா அவ்வளோ சீக்கிரத்தில் உங்கள் விட் உங்களெல்லாம் விட்டுட்டு போவேன்? எப்போதுமே நம்ம எல்லாருமே இப்படியே ஒரே மாதிரி சந்தோஷமாக இருப்போம் சரிங்களா அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. வீட்டுக்கு போன முத்துவேல் பார்த்தீங்கன்னா பயங்கர கோவத்தில் இருக்கிறாங்க. வடிவு இருந்துக்கிட்டு முத்துவேலை சமாதானப்படுத்திட்டு இருக்கிறாங்க. என்னங்க என்னால் தானே உங்களுக்கு இப்போ அவமானம், தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. தேவையில்லாத வேலை நீ பார்த்துட்டம்மா, இப்போ பாரு அசிங்கப்பட்டு வந்ததான் மிச்சம், உன் பொண்ணு நல்லா சிறப்பாக பண்ணுறா எல்லாமும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இல்லைங்க ராஜி வந்து சும்மா காரணம் இல்லாமலாம் எதுவும் பண்ண மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. உடனே சக்திவேல் இருந்துக்கிட்டு ஆ உங்கள் பொண்ணு நல்லா எல்லாமே காரணத்தோட தான் பண்ணுவா, அன்னைக்கு அவள் ஏதோ ஒரு பொய் சொன்னான்னு சொல்லிட்டு நீங்கள் அதையே பிடிச்சிக்கிட்டு இப்போ வந்து இது பண்ணிகிட்டு இருக்கிறீங்க. அவள் அந்த எதிர்த்த வீட்டு பையனை லவ் பண்ணி தான் அவன் கூட தான் ஓடி போயிருக்கிறா, அதுதான் உண்மை. மற்றபடி அவள் அன்னைக்கு சொன்னா பார்த்தீங்களா அந்த கதை எல்லாமும் மொத்தமும் பொய் தான். அதை நம்பிக்கிட்டு இனியும் வந்து ராஜி நீங்கள் தலை தலைமையில தூக்கி வச்சு ஆடிட்டு இருக்காதீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு முத்துவேல் ரொம்பவே கோவமாக ரூமுக்கு போயிடுறாரு. போனவர் அங்கே யோசிச்சுட்டு இருக்கிறாரு நம்ம ராஜி ராஜியை நினச்சி. ராஜிக்கு கதிர் உண்மையாகவே பொருத்தமான பையன்தான், நம்மளே எத்தனை டைம் பார்த்துருக்குறோம், அவன் முன்னேறணும், அவன் நல்ல நிலைமைக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் வந்து எவ்வளோ சப்போர்ட் பண்ணுறான் நம்ம பொண்ணுக்கு. அதனால தான் அந்த பையன் கேரக்டர் பிடிச்சி போய் தான் நம்ம ராஜி இப்படி ஒரு முடிவெடுத்திருக்கிறா, ராஜி நல்லா இருந்தால் சரி அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் மனசுக்குள்ளேயே வந்து முத்துவேல் நினச்சிட்ருக்கிறாரு. இன்னொரு பக்கம் சக்திவேல் சக்திவேல் வந்து தையத்தக்கான்னு குதிச்சிட்டு குதிச்சிட்டு இருக்கிறாங்க. யாராச்சும் இனி ராஜிக்கிட்ட வந்து பேசுனீங்கன்னா அவ்வளோதான், இதோட தலைமுடி தலைமுழுகிருங்க, கூப்பிட்டுமே வரல அவள் வீட்டுக்கு, இதோட அவள் நம்ம நம்மளுக்கும் அந்த வீட் அவளுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அந்த மாதிரி வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. உடனே உடனே பாட்டி இருந்துக்கிட்டு இங்கே பாருப்பா, எதுக்காக இப்போ நீ தேவையில்லாமல் கத்திக்கிட்டு இருக்கிற, அவளோட வாழ்க்கை மற்றவங்க சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு அவளோட வாழ்க்கையை அவள் தூக்கி போட்டு வந்துட முடியுமா? அவள் மனசுக்கு என்ன தோணுதோ அதை பண்ணட்டும், அவள் சந்தோஷமாக இருக்கட்டும், அது போதும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அவள் சந்தோஷமாக இருக்கணுமா? எதிர்த்த வீட்டில் கல்யாணம் பண்ணி பண்ணி பண்ணிட்டு போயிருக்கிறா, அவள் சந்தோஷமாக இருந்துருவாளா? நான் இருக்க விட்டுருவானா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாரு. இங்கே பாட்டி இருந்துக்கிட்டு நீ எல்லாம் திருந்தவே மாட்ட அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே பாண்டியன் வீட்டுக்கு வராங்க. வந்த பாண்டியன் கிட்ட நம்ம கோமதி இருந்துக்கிட்டு நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாங்க. என்னால் நம்பவே முடியலைங்க, ராஜி இப்படி ஒரு முடிவெடுப்பா சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. அப்போ வரைக்குமே நான் அவ்வளோ பயத்தில் இருந்தேன், ராஜி வீட்டை விட்டு போயிடுவாளோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம பாண்டியனுக்கே ரொம்பவே ஷாக்காக இருக்குது. என்ன கோமதி என்ன சொல்கிற, இவ்வளோ பெரிய விஷயம் நடந்ததா?
ஏன்பா ராஜி இங்கே வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாண்டியன் வந்து கூப்பிடவுமே ராஜி கதிர் ரெண்டு பேருமே ரூம்குள்ளே இருந்து வராங்க. என்னப்பா ராஜி என்னென்னமோ சொல்கிறான் உங்கள் அத்தை, எல்லாமும் உண்மையா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஆமாங்க மாமா, அம்மா அப்பா வந்து என்னை கூட்டு போக வந்தாங்க, நான் வரலேன்னு சொல்லிட்டேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏன்பா எங்களுக்காக தான் இப்படி ஒரு முடிவெடுத்தியா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. உங்களுக்காகன்னு சொல்லிட்டு இல்லை மாமா, எனக்கு இந்த குடும்பம் ரொம்பவே பிடிக்கும், நம்ம குடும்பம், என்னால் நம்ம குடும்பத்தை விட்டு எப்படி அங்கே பிரிஞ்சு போக முடியும், என்னதான் இருந்தாலும் எனக்கு இதுதான் வாழ்க்கை, அதை நான் எப்போவே ஏற்றுக்கிட்டேன். அப்போ கூட வந்து ஏதோ நடந்தது நடந்துருச்சு, வேறு வழி இல்லாமல் தான் இருந்தேன். ஆனால் இப்போ வந்து நான் ரொம்பவே சந்தோஷமாக முழு மனசோட இந்த வீட்டில் வந்து இருக்கிறேன். என்னால் வந்து நம்ம குடும்பத்தெல்லாம் தூக்கி போட்டு அங்கே போக முடியாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
ராஜி பேசினதுக்கப்புறம் பாண்டியன் மனசுக்குள்ளேயே வந்து நினைக்கிறாரு, இந்த ராஜி பிள்ளை இவ்வளோ பாசம் வச்சுருக்குதே நம்ம குடும்பத்துக்கு மேலே அப்படின்னு சொல்லிட்டு.
இல்லைப்பா ராஜி, கேட்குறேன்னு சொல்லிட்டு தப்பாக நினச்சிக்கிறாத, நீ விருப்பத்தோட தானே இரு இங்கே இருக்கிற, இல்லை நாங்கள்லாம் கஷ்டப்படுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நீ உங்கள் அம்மா அப்பா கிட்ட வரலேன்னு சொல்லிட்டு இங்கே இருக்கிறியா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அப்படியெல்லாம் இல்லை மாமா, எனக்கு இந்த வீட்டை விட்டு போக மனசு வ வரலை, எனக்குமே வந்து உங்களை விட்டு பிரிஞ்சிருக்கிறது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அம்மா அப்பாவை நான் ஃபஸ்ட்டு மிஸ் பண்ணேன் தான், அந்த இடத்துல வந்து நீங்கள் எப்போவோ வந்துட்டீங்க, நீங்களும் அத்தையும் தான் எனக்கு அம்மா அப்பா அந்த வீட்டில். கண்டிப்பாக ஒரு நாள் வந்து ஏற்றுக்குவாங்க அம்மா அப்பா, அவங்களோட மனசு வந்து நம் நம்ம குடும்பத்தில் குடும்பத்து மேலே இருக்கிற கோவம்லாம் அவங்களுக்கு ஒரு நாள் போகும் பாருங்கள் அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. அதை கேட்ட பாண்டியன் வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம மீனா இருந்துக்கிட்டு ராஜிக்கிட்ட போயிட்டு கொஞ்சம் கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ராஜி உண்மையாகவே எங்கள் எல்லாருக்காக தான் இந்த வீட்டை விட்டு நீ போகலையா, இல்லை வேறு எதுனாலும் ரீசனா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. வேறு என்னக்கா ரீசன், என்னக்கா பேசுகிறீங்க? ஆ எல்லாமும் தெரியும், நீ கதிர்க்காக தானே போகலை அந்த வீட்டை விட்டு, அவனை விட்டு பிரிஞ்சிருக்க முடியாது, கதிர் தம்பியை விட்டு பிரிஞ்சிருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு தான் நீ வந்து அவங்க அப்பா அம்மா கூப்பிட்டுமே போகலை அப்படின்னு சொல்லிட்டு கலாய்ச்சிட்டு இருக்கிறாங்க. அக்கா சும்மா எதனாலும் சொல்லிகிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வெக்கத்தோட நம்ம ராஜி வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. சமாளிக்காத ராஜி, எல்லாமும் அக்காவுக்கு தெரியும், அக்கா உன்னை விட சீனியர் சரியா, நீ இப்போ வந்தவ என்ன என்கிட்டயே வந்து காது குத்துறியா அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. சரி சரி தெரிஞ்சால் போதும், காதல் கவ்வுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம க மீனா வந்து செம்மையாக கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. மயில் இருந்துக்கிட்டு ஒரு பக்கம் என்னதான் இருந்தாலும் ராஜி இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்க கூடாது, பாவம் அவங்க அம்மா அப்பா எப்படிலாம் வருத்தப்பட்டு போயிருப்பாங்க போகும்போது, பெற்றவங்கள விட மற்றவங்களாம் முக்கியமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பேசுகிறாங்க. அதை கேட்ட கோமதி இருந்துக்கிட்டு கோவப்படுறாங்க. மயில் வாயை வச்சுட்டு சும்மா இருக்கிறியா, ஆ ராஜி எடுத்த முடிவு இப்போ தப்புன்னு சொல்கிறியா, இந்த வீட்டை விட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நீ ஆசைப்படுறியா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்படிலாம் இல்லை தான், இல்லை சொல்கிறேன், பாவம் தானே அவங்க அம்மா அப்பாவோ அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
பரவாயில்ல, கண்டிப்பாக என் அண்ணா நீ மனசு ஒரு நாள் மாறும், கண்டிப்பாக அவங்க பொண்ணோட ஒரு நாள் சேரதானே போகிறாங்க அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம பாண்டியன் இருந்துக்கிட்டு கதிர்கிட்ட வந்து போயிட்டு பேசுகிறாங்க. கையெடுத்து கும்பிட்டு வந்து கேட்குறாங்க, உங்ககிட்ட இது வரைக்கும் இதை பண்ணு அதை பண்ணுன்னு சொல்லிட்டு நான் வந்து மனசார கேட்டதில்லை கதிர், ஏதோ நான் வந்து ஆர்டர் போடுவேன், பண்ணி தான் ஆகணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த தடவை வந்து உங்ககிட்ட நான் கையெடுத்து கும்பிட்டு கேட்குறேன், ஏன்னா ராஜி பண்ண வேலை அப்படி, உனக்காக நம்ம குடும்பத்துக்காக வந்து தன்னோட அம்மா அப்பாவையே வந்து தூக்கி போட்டிருக்குது, அந்த பொண்ணை நீ நல்லா பார்த்துக்கணும். உங்களுடைய கல்யாணம் எப்படி நடந்ததுன்னு சொல்லிட்டு எனக்கு இப்போ நல்லாவே தெரியும்ப்பா. என்ன அந்த பொண்ணு வாழ்க்கையை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நீ வந்து அந்த பொண்ணு கழுத்தில் தாலி கட்டியிருக்கிற பிடிக்காம. ஆனால் அதையே நினச்சிக்கிட்டு நீ வந்து காலத்தை ஓட்டிடக்கூடாது. இப்போ அந்த பொண்ணு முழுக்க முழுக்க உன்னையும் நம்ம குடும்பத்தையும் நம்பி தான் இருக்குது.
இப்போ என்னோட வேண்டுகோள் என்னென்னா, நீயும் ராஜியும் சந்தோஷமாக வாழணும். கண்டிப்பாக நீ ராஜியை முழு மனசோட ஏற்றுக்கிட்டு கண்டிப்பாக வந்து சந்தோஷமாக வாழணும் அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. ரொம்பவே எமோஷ்னல் ஆகி பாண்டியன் வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. உடனே கதிர் இருந்துக்கிட்டு, அப்பா என்னப்பா இப்படிலாம் வந்து பேசிகிட்டு இருக்கிறீங்க, கண்டிப்பாக நான் ராஜி
ரொம்ப நல்லா பார்த்துக்குவேன், ராஜி ஆசைப்பட்ட எல்லாத்தையுமே நான் செய்வேன்ப்பா, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, அவளை நான் ரொம்பவே சந்தோஷமாக பார்த்துக்குவேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்ட ராஜியுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா இன்னுமே பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நடக்க போகுது. நம்ம வெயிட் பண்ணி ஃபுல் எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you for வாட்சிங்.